என்ன பார்க்க போறோம்னா, சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து நாவப்பழம் சாப்பிடலாமா இல்லையா அப்படிங்கிறதா வந்து நம்ம இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து மிஸ்டர் பிரதாப் ஸ்டுடியோ யூடியூப் சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்ம வீடியோல வந்து பதிவு பண்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வர ஆரம்பிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். நாவப்பழம் பார்த்தீங்கன்னா பொதுவாக சர்க்கரை ஒரு பண்பு இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். இந்த நாவப்பழத்துல பார்த்தீங்கன்னா அதனுடைய விதையில வந்து நார்ச்சத்துக்கள் வந்து இருக்கும். இந்த விதையை வந்து நம்ம பொடி செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்ட்டு வந்து டயபெட்டிக் சர்ஜன் டாக்டர் சண்முகம் வந்து சொல்றாரு. அவரு இதை மட்டும் சொல்லாம இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து சொல்றாரு. அதாவது அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பொதுவா கசப்புத்தன்மையும் நார்ச்சத்தும் இருக்கக்கூடிய உணவுப் பொருளை வந்து நாம எடுத்துக்கிட்டோம்னா ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவு வந்து குறைக்கும். அது இல்லாம சர்க்கரையின் அளவை வந்து குறைக்கிறதுக்கு வந்து இந்த உணவுப் பொருட்கள் வந்து ரொம்ப உதவிகரமா இருக்கும் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த நாவப்பழத்தை வந்து நம்ம சாப்பிட்றதுனால வந்து நம்ம உடம்புல வந்து சர்க்கரையினுடைய அளவு வந்து இல்லாமையே ஆக்கிடும் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கிலோ கணக்குல இந்த நாவப்பழம் சீசன் கிடைக்க கிடை கிடைக்கக்கூடிய இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கிலோ கணக்குல இந்த நாவப்பழத்தை வந்து சாப்பிடுவாங்க. அப்படி வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்றாரு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இந்த வீடியோ தொகுப்பு எப்படி இருந்துச்சு?